வணக்கம். ஜோதிபா பூலே, சாவித்ரிபாய் பூலே, இந்த பேரை கேட்டாலே பார்ப்பனர்களுக்கு சும்மா அப்படியே அள்ளு விட்டுரும். பத்தொன்பதாம் நூற்றாண்டில் பிறந்த சமூக சீர்திருத்தவாதி, அதாவது பெரியார் காலத்திற்கு முன்பே பிறந்தவர். இந்த சமூகத்துல ஜாதி படிநிலை இருக்கு இல்லையா, வர்ணாசிரம படிநிலை இருக்கு இல்லையா, அதையெல்லாம் எதிர்த்தவர். பாலின சமத்துவத்திற்காக போராடியவர். பெண்கள் படிக்கக்கூடாது அப்படிங்கிற நிலைமையெல்லாம் இருந்தது இல்லையா, அதற்கு எதிராக போராடியவர். இன்னொன்னு, வர்ணாசிரமத்தில் சூத்ர பஞ்சம வர்ணங்கள் வந்து படிக்கவே கூடாது அப்படிங்கிற அநீதியை எதிர்த்து போராடியவர். மிக முக்கியமாக சுயமரியாதை திருமணத்தை அப்பயே வந்து சொன்னவர். புரோகிதர்கள் இல்லாம கல்யாணம் பண்ணணும் அப்படிங்கிறத சொன்னவர். எல்லோரும் படிக்கணும், எல்லாருக்கும் வந்து அந்த கல்வி வரணும் அப்படின்னு போராடியவர். அவர் சூத்திர வர்ணத்தில் பிறந்திருந்தாலும் அப்ப அவருடைய காலத்திலுமே வந்து எல்லோரும் படிப்பது அப்படிங்கறது வந்து இல்லாம தான் இருந்தது. இந்த சூத்திர வர்ணம் பஞ்சம வர்ணம்லாம் படிக்க போக கூடாது. ஆனால் அதையும் மீறி படித்தவர். அப்ப இருந்த ஸ்காட்டிஷ் மிஷன் பள்ளியில தான் அவரு படிச்சிருக்கிறார். அவருடைய மனைவி தான் சாவித்ரிபாய் பூலே. அவங்களையும் படிக்க வச்சு அவர்கள் மூலியமாக எல்லோரும் படிக்கணும், மிக முக்கியமாக பெண்கள் படிக்கணும் அப்படிங்கிற முயற்சியெல்லாம் பண்ணவர். நிறைய பள்ளிக்கூடங்களை உருவாக்கியவர். இன்னொன்னு, குழந்தை திருமணத்திற்கு எதிராக பரப்புரை செய்து அதை தடுத்தவர் அப்படின்னு சொல்லலாம். இன்னொன்னு, கைம்பெண் மறுமணத்தை ஆதரித்தவர். சரி, இப்போ ஜோதிராய் ஜோதிபா பூலேயை பத்தி பேச வேண்டிய தேவை என்ன இருக்குன்னு கேட்டிருக்கீங்களா? சரி, ஒரு படம் வருது, பூலே அப்படிங்கிற ஒரு படம் வருது. அந்த படத்தோட பேரை கேட்டோன்னு பார்ப்பனர்கள் பதறி போயிட்டாங்க. இந்த படம் வெளியில வரவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. எப்படி வந்து எம்புரான் படத்துக்கு வந்து நிறைய கட்டு ஆஹ் சொல்லியிருந்தாங்களோ அதே மாதிரி இந்த பூலே படத்துக்கும் நிறைய கட் பண்ணணும் அப்படின்னு. ஏப்ரல் பதினொன்னு ரிலீஸ் ஆக வேண்டியது, ஆனால் தள்ளி போகுது. ஏன்னா பார்ப்பனர்கள் பதறினோன்னு பிரதமர் நரேந்திர மோடிக்கு ஏதோ ஆயிடுது. பார்ப்பனர்களுக்கு ஒண்ணு அப்படின்னா இந்த சனாதனவாதிகள், சனாதனிகள், பிஜேபி கார பதறி போயிடுவா. ஏன்னா பார்ப்பன ஜனதா கட்சி இல்லையா அது. அது எப்படி பார்ப்பனர்களை வந்து குற்றம் சொல்ற மாதிரி, பார்ப்பனர்களுடைய தவறுகளை வந்து சொல்ற மாதிரி படம் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த படத்தை வந்து ரிலீஸ் பண்ண விடாம இருக்கிறதுல பார்ப்பனர்கள் ரொம்ப குறியா இருக்கிறாங்க. ஏன்னு கேக்குறீங்களா? ஜோதிபா பூலே வாழ்ந்த காலத்தில் இப்ப வரைக்குமே சரி, இந்த வர்ணாசிரமம் சனாதனம் அப்படிங்கிற பேரால பார்ப்பனர்கள் மற்ற வர்ணத்தர்களை எந்த அளவிற்கு தீண்டாமைக்கு உட்படுத்தினார்கள், பெண்களை எந்த அளவிற்கு மோசமாக நடத்தினார்கள் அப்படிங்கறதெல்லாம் வந்து அந்த படத்துல சொல்லுது. ஏன்னா ஜோதிபா பூலே இதெல்லாம் எதிர்த்து தானே பண்ணாரு. இந்த தெருவுல நடக்கக்கூடாது, பகல் நேரத்துல இந்த ஜாதிக்காரங்க இந்த வர்ணத்தவர்கள் வெளில வரக்கூடாது, படிக்க போக கூடாது, கவர்மெண்ட் வேலைக்கு வரக்கூடாது இப்படின்னு சொல்லிட்டு தீண்டாமையின் ஊற்றுக்கண்ணாக இருப்பதுதான் ஆரிய பார்ப்பன சனாதன சாஸ்திரங்கள். அதனால் பாதிக்கப்பட்டவர் ஜோதிபா பூலே. அதை இந்த சமூகத்திலிருந்து எடுக்கணும், களை எடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக போராடிவர். அவருடைய வாழ்க்கை வரலாறை பற்றி படம் எடுக்கிறான்னு சொன்னா கண்டிப்பா அதுல பார்ப்பனர்களுடைய லீலைகள் எல்லாம் வரும் இல்லையா? அதனால பார்ப்பனர்கள் பதறிட்டாங்க. அந்த இடத்துல வந்து அந்த படத்துல வந்து சில இடத்துல இந்த ஜாதி பேர்லாம் வருது, அதெல்லாம் நீக்கணும். அரசியலமைப்பு சட்டத்துல இந்தியாவிலிருந்து ஜாதி ஒழிக்கப்பட்டதுன்னு எழுதுறதுக்கே வாழ்க்கை வந்து மனசு வரல. ஆனா அந்த படத்துல ஜாதி பேரெல்லாம் சொல்றாளாம், அதையெல்லாம் நீக்கணுமா? பார்ப்பனர்கள் எப்படிப்பட்டவர்கள் அந்த படத்துல காட்டுறது இல்லையா? அதனால பார்ப்பனர்கள் வர போர்ஷன்ஸ் எல்லாம் வந்து சிலதை நீக்கணுமா? நான் என்ன கேட்கிறேன், பார்ப்பனர்களே, ஆரிய பார்ப்பனர்களே, உங்களுடைய முன்னோர்கள் இந்த நிலத்தில் வந்தேரிகளாக வந்து இங்க இருக்கக்கூடிய மக்களை தீண்டாமை தீண்டாமைக்கு உட்படுத்தி எந்த அளவிற்கு கொடுமை செஞ்சாங்க. இப்ப நாங்கெல்லாம் ஆணவ கொலை பண்றோமா, நாங்க இப்பெல்லாம் ஜாதி கலவரம் பண்றோமா அப்படின்னு வக்கனையா பேச தெரியுது. இதுக்கு பதில் இருக்கு, நான் வரேன். இருந்தாலும் நான் என்ன கேக்குறேன், உங்களுடைய முன்னோர்கள் தவறு செய்தவர்கள், உங்களுடைய முன்னோர்கள் தான் ஜாதி கொடுமைக்கு, ஜாதி கலவரத்திற்கு, ஜாதி ஏற்றத்தாழ்விற்கு ஒரு சாஸ்திரத்தையே உருவாக்கி நடைமுறைப்படுத்தியவர்கள். அவர்களால் உருவாக்கப்பட்ட அந்த வர்ணாசிரம கொடுமை இருக்கு இல்லையா, அதுதான் இந்த சமூகத்தினுடைய வளர்ச்சிக்கே இன்று வரை எதிராக இருக்கிறது. நீங்கெல்லாம் அவ்வளோ பெரிய யோகியஸ்தர்கள் என்றால் உங்க முன்னோர்களால் பாதிக்கப்பட்ட இந்த நிலத்தில் நீங்க இப்ப என்ன பண்ணணும்? ஆமா, எங்களுடைய முன்னோர்கள் ஒரு காலத்துல இப்படி பண்ணிட்டாங்க, அது தவறு, அதை நாங்க மறுக்கிறோம், எதிர்க்கிறோம். இனி இந்த சமூகத்தில் எல்லோரும் சமமானவர்கள் அப்படிங்கிற வாய் வரமாட்டேங்குதே சொல்றதுக்கு. அவாவா சாஸ்திரம் அவாவாளுக்கு, அவாவா நியதிகள் அவாவாளுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இன்று வரை உங்கள் முன்னோர்கள் செய்த கொடுமைகளை இன்னைக்கு வேற விதமா செஞ்சுக்கிட்டு தானே இருக்கிறீங்க. நிறுத்திக்கிட்டீங்களா? எல்லாரும் சமம்னு சொல்றீங்களா? வர்ணாசிரமமே இருக்கப்படாது, ஏற்றத்தாழ்வே இருக்கப்படாது, எல்லாரும் சமம், எதையெல்லாம் வந்து இந்த சமத்துவத்துக்கு எதிராக இருக்கும் அதையெல்லாம் கலப்புடுங்கிடுவோம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு வரீங்களா? இல்ல இல்ல, உங்களிடம் கேட்பது ஏன் இன்று வரை பார்ப்பனர்களை வந்து அந்த பார்ப்பனியத்தையும் சாஸ்திரத்தையும் வச்சு சாத்து சாத்துன்னு சாத்துறதுக்கான காரணம், ஆரிய பிராமணர்கள், ஆரிய பார்ப்பனர்கள் தாங்கள் முன்னோர்கள் செய்த கொடுமை தவறு, அதற்கு நாங்கள் பிராயச்சித்தம் செய்கிறோம், இப்படிப்பட்ட கொடுமைகள் இருக்கக்கூடாதுன்னு சொல்ல வர மாட்டேங்கிறீங்களா? அவ்வளவு பெரிய யோகியஸ்தர்களாக இருந்தால் பூலே படத்துல வர இந்த படத்துல பார்ப்பனர்கள் பற்றியும் பார்ப்பனர்களுடைய வர்ண தீண்டாமை உருவாக்கப்பட்டது பத்தியும் படம் எடுத்தா ஏன் உங்களுக்கு குத்துது குடையுது? அவ்வளவு நேர்மையானவர்கள் தானே, இது வரலாறு தானே, நடந்த உண்மை தானே, ஆவணங்களோட இருக்கிறது தானே. நீங்க நேர்மையா நாங்களும் ஆணவம் கொலை பண்றோமோ, நாங்களும் ஜாதி கலவரம் பண்றோமா அப்படின்னு கேட்டீங்களே, உங்களுடைய யோகியாஸ்தம் இதுல தெரியுது இல்ல? ஆஹ் நீங்க அவ்வளவு பெரிய யோகியம் இருந்தா ஏன் அதெல்லாம் எடுக்கணும் அப்படின்னு பதறீங்க. அப்பட்டமா தெரிஞ்சு போயிரும்னா நான் உலகம் முழுக்க நாரி போயிடும்னா, அதான் ஏற்கனவே நாரின்னு இருக்கேன். உம் ஏன் உங்களுக்கு பதட்டம்? அந்த படம் ரிலீஸ் ஆகிறதுல ஏன் உங்களுக்கு பதட்டம்? ஏன் அதெல்லாம் கட் பண்ணணும்னு சொல்றீங்க? யோகியர்கள் தானே நீங்களா? இந்த படத்துல ஒரு டைலாக் வரும். இதாவது பல சீர்திருத்தங்களை வந்து ஜோதிபா பூலே அவர்கள் கொண்டு வரும்பொழுது அவரை வந்து இந்த ஆரிய பார்ப்பனர்கள் போயிட்டு இருந்தா சொல்லுவாங்க, வெள்ளக்காரன் இருக்கான், வெள்ளக்காரனுக்கு எதிராக தான் போராடணும், அதுதான் ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லும் போது அதுல ஒரு சொல்ற ஒரு டைலாக் வரும். அதாவது வெள்ளக்காரன் நூறு ஆண்டு காலமாக ஆள்கிறான், அவனையே நீங்க வெளியேற்றணும்னு சொல்றீங்கன்னா நூறு ஆண்டு காலமாக ஆள்கிற ஆட்சியனை வெளியேற்றணும், வெள்ளக்காரனை வெளியேற்றணும் அப்படிங்கறத மூவாயிரம் ஆண்டு காலமாக இந்த மண்ணில் ஒட்டுண்ணிகளாக இருந்து கொண்டு இந்த மக்களை தீண்டாமைக்கு உள்ளாக்கி உரிமைகளை பறித்த சனாதனத்தை எதிர்ப்பதுதான் எனக்கு முக்கியம் அப்படின்னு ஒரு வசனம் வரும். இதையெல்லாம் கேட்டானா பார்ப்பனர்களுக்கு தேள் கொட்டா மாதிரி இருக்கதானே இருக்கும். நாங்களும் ஆணவ கொலை பண்றோம், நாங்களும் இதை பண்றோம், ஆஹ் பண்ண மாட்டோம், ஆனா பண்ணும்போது வேடிக்கை பார்ப்போம். அதாவது இந்த யுவராஜ் அப்படிங்கிற ஒரு கொலகாரன் இருக்கான் இல்லையா, கோகுல்ராஜ கொலை பண்ண கொலகாரன், மாவீரன் இல்ல மட்டமானவன், அயோக்கிய கொலகாரன், ஜாதி வெறி பிடித்த ஒரு கயவன். அவன் கோகுல்ராஜ் அப்படிங்கிற ஒரு பையனை வந்து கொலை பண்ணினான். ஏன்? காலம் காலமாக இந்த மண்ணில் பொது புத்தியில் விதைக்கப்பட்ட சனாதனம், ஒரு ஜாதிக்காரன் இன்னொரு ஜாதிக்காரனை வந்து வீட்டு பொண்ணை வந்து கல்யாணம் பண்ணிக்கூடாது. அதுவும் மேல இருக்கிறவன் கீழே இருக்கிறவன் வந்து கல்யாணம் பொண்ணு கல்யாணமே பண்ணிக்கவே படாது. அதாவது கீழே இருக்கிற பையன் மேல இருக்கிற ஜாதி பொண்ணை வந்து கல்யாணமே பண்ணிக்கூடாது. இதெல்லாம் சனாதன விரோதம், இதெல்லாம் பண்பாடு விரோதம்னு உருவாக்கியத யாரு? ஆரிய பார்ப்பனர்கள். அதை பார்த்து இந்த யுவராஜ் கொலை பண்ணிக்கிட்டு இருக்கான். யுவராஜ் கொலை பண்ணது எவ்வளவு பெரிய குற்றமோ அதே அளவிற்கு குற்றம், அதை விட மிகப்பெரிய குற்றம் இப்படிப்பட்ட இந்த சனாதனம் அப்படிங்கிற ஒரு மோசமானதை பண்பாடுன்னு சொல்லிட்டு கொலை பண்ணிக்கிட்டு இந்த ஜாதிய ஏற்றத்தாழ்வை உருவாக்கிய சாஸ்திரமும் அந்த சாஸ்திரத்தை உயர்த்தி பிடிக்கிற ஆரிய பார்ப்பனர்களும் குற்றவாளிகள் தானே. யுவராஜ் போன்ற சமூகங்களுக்கு, ஆண்ட ஜாதி அப்படின்னு சொல்லக்கூடிய சமூகங்களுக்கு எப்படி இந்த சிந்தனை வருது? இந்த இந்த மேல இருக்கிறவன் கீழே இருக்கிறவங்க வந்து சம்மந்தம் பண்ணக்கூடாதுங்கிற சிந்தனை எப்படி வந்துச்சு? இந்த மண்ணில் எப்படி வந்துச்சு? ஆரிய பார்ப்பன சனாதன புராண இதிகாச குப்பைகளால வந்துச்சு. அதுக்கு ஊற்றுக்கண்ணா இருந்தவர்கள் பிராமணர்கள். இன்று வரை அதை பாதுகாக்கணும்னு நினைக்கக்கூடியவர்கள் பிராமணர்கள். அதனாலதான் பூலே படம் வந்தோன்னு பதட்டம் ஆயிட்டாங்க. அதை நீக்கிடுங்க, அதை நீக்கிடுங்க, அதை நீக்கிடுங்க. அப்படியே ஒன்றிய பிஜேபி அரசும் அதை நீக்கியே ஆகணும். ஏன்னா பார்ப்பனர்களுக்கு ஒண்ணுன்னா பாஜக பதறி போயிரும். இன்று வரை சமூக நீதிக்கு எதிராக இருக்கக்கூடியவர்கள், சமூகத்திற்கு எதிராக இருக்கக்கூடியவர்கள். தாமராஜ் நாராயணன் பிராமண மாமா, ஐயங்கர் மாமா சொன்னாரு, இந்த ஜாதிக்காரனும் அந்த ஜாதிக்காரனும் கல்யாணம் பண்ணிக்கப்படாது. ஏன்னா பிறக்கிற குழந்தையெல்லாம் கொலகாரனா பிறக்குமா, பிட் பாக்கெட்டா பிறக்குமா. யுவராஜ் கவுண்டர் அப்படிங்கிற ஒரு கொலகாரன், ஆஹ் ஈமக்கோழி அப்படிங்கிற பேர்ல கொள்ளையடித்து தண்டனைக்கு உள்ளாக்கப்பட்டவர். இப்போ தாமராஜ் நாராயணன் என்ன சொன்னார்னா, இந்த வர்ணமும் அந்த வர்ணமும் மாறி மாறி கல்யாணம் பண்ணிட்டா குழந்தை பிறக்கிற குழந்தை பிட் பாக்கெட்டாவோ பிளேடு பக்ரியாவோ கொலகாரனாவோ பிறக்கும்னு சொன்னார். இப்ப புரியுறதா? ஆணவ கொலைகளை ஆரிய பார்ப்பனர்கள் எப்படி இன்டைரக்டா ஊக்குவிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. நாங்கெல்லாம் கொலை பண்ண மாட்டோம், ஆனா கொலை பண்றவாளை கண்டிக்கவும் மாட்டோம். ஆனா தீண்டாமைக்கு காரணமாக சாஸ்திரம் இருந்தது, சனாதனம் இருந்ததுன்னு படம் எடுத்தா குடு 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 குடுன்னு ஓடி போய் அதெல்லாம் கட் பண்ணுங்க அப்படின்னு சென்சார்ல பிஜேபியை விட்டு ஃபோர்ஸ் பண்ண வைக்கிறது. இப்படி ஒரு கேவலமான வேலையை செய்யக்கூடிய இவர்களை வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் அம்பலப்படுத்திக்கிட்டே இருக்கணும். இதுல இவர்களுக்கும் நோப்பால் ஆயிரம் ஐயோ ஆரிய பார்ப்ப அதாவது ஆரிய பார்ப்பனருடைய இன்னும் ஒரு கேவலமான சிந்தனை எது தெரியுமா? இந்த இந்துங்கிற பொது பெயரை பயன்படுத்திக்கிட்டு ஆரிய பார்ப்பனர்களுடைய புராண இதிகாச வேத சனாதன குப்பைகளை மற்றவர்களுடைய அடையாளமாக திணிப்பது. இப்ப பாருங்க, தமிழ் வருட பிறப்பு வருது. தமிழ் வருட பிறப்புக்கு முதலமைச்சர் வாழ்த்து சொல்லலையேன்னு அம்மா தாயே வாழ்த்து பிச்சை போடுங்கன்னு வந்துருவாங்க. எதுடா தமிழர் பண்பாடு, எதுடா இந்து பண்பாடு? ஆரிய பார்ப்பனர்களுடைய நீங்க எதையோ என்னத்தையோ ஒண்ணு கொண்டாடிட்டு போங்க. அது எப்படி பொதுவா எல்லாருடைய இந்துக்களுடைய பண்பாடுன்னு சொல்லுவீங்க, இந்துக்கள் இப்ப விழான்னு சொல்லுவீங்க. அப்போ எந்த அளவிற்கு ஒரு கேவலமான ஒரு சதித்திட்டம் நிறைந்த சூழ்ச்சி நிறைந்த ஒரு சிந்தனை. உன்னுடைய சமஸ்கிருத வருட பிறப்பை எந்த மாணவ நாங்க தமிழ் வருஷ பிறப்புன்னு ஏத்துக்கணும்? அதுலயும் அந்த வருஷப்பிறப்பு பேர் என்ன தெரியுமா? விஷுவா விஷு. ஆனா இது தமிழ் பண்பாடம். மானம் கெட்டவங்களா? எங்களோட பார்த்தா என்ன முட்டாளாவே இருக்கு. எங்க முன்னோர்கள் முட்டாளா இருந்தாங்கன்னு சொல்லிட்டு நாங்களும் முட்டாளாவே இருப்போம்னு நினைக்கிறீங்களா? யோகியஸ்தர்களாக இருந்தால், ஆரிய பிராமணர்கள் யோகியஸ்தர்களாக இருந்தால் இந்த பண் அந்த பட்டியல் இருக்கு இல்லையா, அதில் நீங்கள் வேறு, தமிழர்கள் வேறு. நீ தமிழ் பேசுறதுனாலேயே தமிழ் பண்பாடுன்னு உன்னோட கிடையவே கிடையாது. தமிழர் தமிழராக இருந்தால் விஷுவா விஷு, அது எப்படி வந்து பண்ப பண்டிகைன்னு சொல்லுவேன்? அது ஆரிய பார்ப்பனர்களுடைய பண்டிகை, தமிழர்களுக்கும் அதுக்கும் சம்பந்தமே கிடையாது. எந்த அளவிற்கு ஒரு கேவலமான புத்தி இருந்தா அது பொதுவாக இந்து பண்டிகைன்னு வருவீங்க நீங்க. உங்களை எல்லாம் எதை கழட்டி அடிக்கிறதுடா?